நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா விளைச்சல் அதிகமாக இருக்குது. மா நிறைய விவசாயிகள் பயிரிடுறாங்க. இன்றைக்கு கடந்த ஆண்டு இந்த மாம்பழம் கடுமையான விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. பல முறை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, அவருக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்று கூறி வந்தோம். அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் KP அவர்களும் மாவட்ட செயலாளர் முன்னிருந்து, அதேபோல கொல்லி பிரச்சாளர் முன்னிருந்து அங்கே அந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்தினோம். அந்த மா விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அரசாங்கம் இழப்பீடு தரும். ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு தர தருவார். அதே போல ஒரு கிலோ மாம்பழம் 13 ரூபா அந்த விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடிய அரசு அதிமுக அரசு. எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் குரல் கொடுக்கின்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.